இதுக்கு மேல வம்பு செய்தால் ஆயிரம் வருடமாக்கிடுவேன், வீடியோ வெளியிட்ட nithyananda எச்சரிக்கை. nithyananda தான் இறந்துவிட்டதாக பரவும் வதந்திகளுக்கு வீடியோ மூலம் பதிலளித்துள்ளார். தான் நலமாக இருப்பதாகவும் வம்பு செய்தால் வாழ்நாளை நீட்டிப்பேன் என்றும் கூறியுள்ளார். இந்தியாவை விட்டு வெளியேறிய nithyananda Kailasa என்ற தமிழ்நாட்டை உருவாக்கி அங்கிருந்து அடிக்கடி யூடியூபில் வீடியோ வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு nithyananda குறித்து பல்வேறு வதந்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அனைத்திற்கும் ஒரே வீடியோவில் முற்றுப்புள்ளியும் வைத்துள்ளார். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என்ற தலைப்பில் nithyananda வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதில் நிறைய பேர் தான் செத்து போய்விட்டேன் என்றும் வீடியோ போட்டிருக்காங்க. மூன்று மாதங்களில் நாலாயிரம் வீடியோக்கள் போட்டிருக்காங்க. எப்ப நான் நாலாயிரம் வீடியோக்களை பார்த்து முடிக்கிறது என கேள்வியும், சிலபஸ் கவர் பண்ணி முடிக்காத எக்ஸாமுக்கு போற ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நான் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கும் சந்தோஷமா இருக்கு அப்படின்னும், அதோடு சேர்த்து நான் உயிரோடு இருக்கேனா இல்லையான்னு எல்லா social media, main stream media, YouTube, Facebook எல்லான்னு ஒன்றா சேர்ந்து பஞ்சாயத்து கூடி ஏதோ ஒரு வீடியோவை போட்டு நான் உயிரோட தான் இருக்கேனா இல்லையா, ஏதோ ஒரு முடிவுக்கு வாங்கப்பா, எப்படியோ எனக்கு வந்த சந்தேகத்தை தீர்த்து வைங்கப்பா அப்படின்னும் தெரிவித்திருக்காரு. அதே போல nithyananda வெளியிட்டுள்ள மற்றொரு வீடியோவில், மகனுங்களா சும்மா இருந்திருந்தா நூத்தி இருபத்தி ஆறு வயதில் தான் பேக் பண்ணிட்டு போலாம்னு இருந்தேன், வீணா போனவனுங்க ஏகப்பட்ட டைம் வேஸ்ட் பண்ணிட்டானுங்க, இதுக்கு மேல தொடர்ந்து வம்பு செய்யாதீர்கள் என்றால் என் வாழ்நாளை ஆயிரம் வருஷம் ஆக்கிடுவேண்டா, வேணாம் வம்பு பண்ணாதீங்க என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
கைலாசத்தை நிர்வாகம் பண்ற சன்னியாசிகள் சீடர்கள் வந்து கேட்பாங்க. சமாதியிலிருந்து அண்ணாமலையான் அருணாச்சல பரம்பொருள் மூன்றாவதுகள்ல என்ன காட்டுறாரோ அதை அப்படியே சொல்லுவேன், அதை செய்வோம், அது நல்லபடியா நடக்கும். இப்படி மட்டும்தான் இந்த மொத்த நித்யானந்த சங்கம் உருவாகி கைலாசா மலர்ந்து எல்லாமே நடக்குது.